ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பாதியிலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், கொரோனா காரியம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒழியும். கொரோனாவுனா முத்தும் கொரோனா ஒழியாது, அது இருக்கும். இனி அது கூட நம்ம கூட ஒரு பக்கம் இருந்துட்டு போகும். டெங்கு இருக்கிற மாதிரி, மலேரியா இருக்கிற மாதிரி அதுவும் ஒரு பக்கம் இருக்கும். ஆனால் அடுத்து உலகத்தை பாதிக்க போகிற மிக முக்கியமான பாதிப்பு எது என்றால் பஞ்சம். இயேசு சொன்ன அடையாளங்களிலே மிக முக்கியமானது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் பூமி அதிர்ச்சிகளின் காலம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சுனாமி ஆரம்பித்து இந்தியாவில் தாக்குச்சு. அதுக்கு பிறகு எங்கே பார்த்தாலும் பூமி அதிர்ச்சி, பூமி அதிர்ச்சி. மெக்சிகோவில், ஈரானில், நேபாளில், ஜப்பானில், இந்தோனேஷியாவில், எந்த பக்கத்தில் பூமி அதிர்ச்சி இல்லாத நாடே கிடையாது. கனடா வரைக்கும் எல்லா நாட்டிலையும் பூமி அதிர்ச்சி. இப்போ அப்படியே பூமி அதிர்ச்சி குறைஞ்சிச்சு. அடுத்து கொள்ளை நோய் அங்கே இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க, எல்லாம் வரிசை கிரமமாக இருக்கும். பூமி அதிர்ச்சி முடிஞ்ச உடனே கொள்ளை நோய். இப்போ கொள்ளை நோய் முடிய போது, அடுத்து பஞ்சம். இதை விட தெளிவாக எந்த ஆண்டவர் உங்களுக்கு சொல்ல முடியும், முன்னறிவிக்க முடியும்? எல்லாத்தையும் நடக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி அவங்க டெக்னாலஜியை வச்சு கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கர்த்தர் எழுதி கொடுத்துட்டு போயிருக்கிறார். அதை எழுதி படிச்சு எழுதி கொடுத்துட்டு புரிகிற மாதிரியும் சொல்லி வச்சிருக்கிறார். வெறும் மற்ற மொழிகள் இல்லை, பல வேதங்கள் புரியாத மொழியில் இருக்குது. நம்ம வேதம் நம்ம மொழியில் ஆண்டவர் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்க வச்சிருக்கிறார். நம்ம வேதத்தை நம்ம வாங்கக்கூடிய விலையில வச்சிருக்கிறார். இதுவே எவ்வளோ பெரிய ஆச்சரியம். இன்னைக்கு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு புக்கை கூட வாங்க முடியல, அவ்வளோ காஸ்ட்லி. சாதாரண பத்தாவது படிக்கிற பிள்ளைக்கு, இன்ஜினியரிங் படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் போய் பாருங்க, புக்கு வாங்க முடியாது. ஒவ்வொரு புக்கும் முந்நூறுரூவா, நானூறுரூவா, ஐநூறுரூவா, ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபான்னு இருக்கு. ஃப்ரீயாக கொடுத்து வச்சிருக்கிறாரு. இது எல்லாத்தையும் விட்டுட்டோம். அப்புறம் ஆண்டவர்கிட்ட போய் முறையிடுறது. இஸ்ரவேல் ஜனங்களை விட மோசமானவர்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வேதம் கையில் இல்லை, அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு ஆள் தான் இருந்தான். ஆனால் உங்களுக்கு எழுதி மொத்தமாக பேக் பண்ணி பைண்ட் பண்ணி கையில் கொடுத்துருக்கிறாரு. ஒரு ஒரு வீட்லையும் மூணு வேதம் நாலு வேதம் சும்மா இருக்குது, ஆனால் எடுத்து படிக்க முடியாது. ஒரு ஒரு சில வீடுகள்லாம் போனீங்கன்னா பாதி வேதத்துக்கு அட்டையே கிடையாது. ஆதியாகமம் முதல் மூணு அதிகாரம் இருக்காது, ஏன்னா படித்து கிழிச்சிட்டாங்க. சில வீடுகளுக்கு போய் பாஸ்டர் கேட்பார், பைபிள் எடுங்க, ஒரு சங்கீதம் வாசிக்கலாம். வீடே பைபிள் தேடுது, பைபிள் எங்க, பைபிள் எங்க, பைபிள் எங்க? உளவுத்துறை கிட்ட போய் சொல்லுங்க, கண்டுபிடிக்க. புறஜாதியாரை போய் பாருங்கள், தங்கள் தேவர்களுக்கென்று தனி ரூம் கட்டி வச்சிருக்கிறான். ஒரு சிலரை போய் பாருங்கள், தங்கள் வேதங்களை வைப்பதற்கென்று அவ்வளவு மரியாதையாக அவங்களுக்கு மரியாதை கொடுத்து வச்சிருக்கிறான். யூதர்களை போய் பாருங்கள், அந்த தோராவை வைப்பதற்குன்னு அவன் தனி மரியாதை வச்சிருக்கிறான். நீ அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்க வேண்டாம், ஒழுங்காவது வைக்க வேண்டாம். வீடு சர்ச்சுக்கு வந்துட்டு போறிய, சாரி டு சே, ஆனாலும் வேற வழியில் சொல்லி தான் ஆகணும். சர்ச்சுக்கு வந்துட்டு போறிய, திரும்பி போகும்போது பார்த்தா பத்து பைபிள் இங்கே இருக்கு, இங்கே இருக்கு பைபிள். ஆனால் நாலு செருப்பு காணாம போயிருக்கு.
பைபிள் பத்து காணாம இங்கேயே இருக்கு. பைபிளை விட்டுட்டு செருப்பை போட்டு போயிருக்கான். இவன் எப்படி பரலோகத்துக்கு வருவான்? யோசிச்சு பாருங்க. உங்க பைபிளை கலெக்ட் பண்ணி உங்ககிட்ட கொடுக்கறதுக்குன்னு நாங்கள் ஒரு ஆளை வச்சிருக்கிறோம். அதில் வேற முன்னாடி பேர் வேற இருக்காது, பிரைஸ் the லார்டுன்னு இருக்கும். எந்த பிரைஸ் the லார்டை போய் கண்டுபிடிக்கிறது? கவனிச்சுக்கொள்ளுங்க. ஆண்டவர் நியாயம் உங்களை நியாயம் தீர்க்க போகிறது ஒன்று இருக்கிறது. அது யாரும் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரனும் எதிர் வீட்டுக்காரனும் எல்லாம் கிடையாது. உங்கள் வசனமே உங்களை என்ன செய்ய போகுது? நியாயம் தீர்க்க போகிறது. உங்க வீட்டில் இருக்கிற பைபிளே நியாயம் தீர்க்கும். ஆண்டவர்கிட்ட வந்து சொல்லணும் நியாய தீர்ப்பு நாள்ல, இந்த பையன் எடுக்கவே இல்லை ஆண்டவரே, என்ன இவன் இந்த வீட்டில் எங்கே இருந்தான்னு இவனுக்கே தெரியாது ஆண்டவரேன்னு சொல்லும். சபைக்கு கிளம்பி வந்து ஏறி உட்காந்து வண்டியில் ஏறிட்டு கடைசியாக கேட்குறான், பைபிள் எடுத்தீங்களா? ஒரு மணி நேரம் கிளம்பிட்டு. அதுக்கு அந்த பையன் பதில் சொல்கிறான், போன வாரம் வந்து எங்கே வச்சிங்க? அப்போ ஒரு வாரமாக பைபிளே வாசிக்கல, அப்புறம் எப்படி பரலோகத்துக்கு போவிய? நினச்சிக்கிட்டு இருக்கிய ஏலியம் சர்ச்சில் மெம்பராக இருந்தால் நாங்கள் கொண்டு போய் முதல்ல கையை பிடிச்சி உள்ளே விட்டுருவோன்னு. நாங்கள் போயிட்டு திரும்பி கூட பார்க்க மாட்டோம். எல்லாம் இங்கே தான். எவ்வளோ உங்களுக்காக உழைக்கணுமோ ஜெபிக்கணுமோ எல்லாம் இங்கே தான். பரலோகத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டோம் பாஸ்டர் பாஸ்டர்னா கூட திரும்ப மாட்டோம். உங்களை தெரியாது பிரதர்ன்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். நிறைய பேர் அவ்வளவு ஆண்டவர் மகத்துவங்களை எழுதி கையில் கொடுத்துருக்காரு. இதை விட உங்களுக்கு எப்படி எழுதி கொடுக்க முடியும் சொல்லுங்க? அவ்வளோ அசட்டை, பைபிள் மேலே அவ்வளோ அசட்டை. ஆனால் பரலோகத்துக்கு மட்டும் ஃபஸ்ட்டு போயிடணும். ஆண்டவரே நீர் வரும்போது நாங்கள் எல்லோரும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். பைபிள் மேலே உட்காந்து அமுத்தம், போகாத இரு, ஏன் நீ தான் என்னை எடுக்கவே இல்லையே. அவ்வளவு காரியங்களும் நம் கண்களுக்கு முன்பாக நடக்குது. அடுத்த எச்சரிப்பையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார்.